POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. பிகார் தேர்தல் வெற்றி சூழ்ச்சியால் கிடைத்த வெற்றி என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டி விழுப்புரத்தில் பேட்டியளித்தார்.
மாவட்ட குழு உறுப்பினராக இப்போது பணியாற்றி வருகிறார். அப்படி எல்லா நிலையிலும் பணியாற்றிய ஒரு பெருமைமிகு தோழராகத்தான் தோழர் அம்பிகாபதி திகழ்ந்தார்கள். தோழர் அம்பிகாபதி ஒரு கம்யூனிஸ்ட குடும்பத்தினுடைய வாரிசு என்பது இங்கே இருக்கிற பலருக்கு தெரிந்திருக்க முடியாது. தோழர் டி ரவீந்திரன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தஞ்சையிலே கீழத்தஞ்சையிலே ஒரு விவசாயிகள் போராட்டம் வீறு கொண்டு எழுந்த காலத்தில் அதனுடைய ஒரு பகுதியாக சிதம்பரம் காட்டுமன்னார்குடி பகுதியிலேயும் விவசாயிகள் இயக்கம் வீறு கொண்டு எழுந்தது. அந்த இயக்கத்தின் தலைவர்களாக அன்றைக்கு பல தலைவர்கள் உருவானார்கள். மரியாதைக்குரிய தோழர் டி ஆர் விஸ்வநாதன் அந்த போராட்டத்துக்கு தலைநாயகராக திகழ்ந்தார். பொன்னங்கட்டு கிராமத்தை சார்ந்த மரியாதைக்குரிய ஆழ்வார் அவர்களும் சீனிவாசன் அவர்களும் அன்றைக்கு அந்த மகத்தான போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தோழர் ராஜாராமன் கிள்ளையிலே இருந்து ஈடுபட்டார். அதே போல பெருமாத்தூரில் இருக்கிற பச்சைப்பிள்ளை என்கிற பச்சைப்பிள்ளை என்பவர், தாதம்பேட்டையை சேர்ந்த சச்சிதானந்தம் போன்றவர்களெல்லாம் அன்றைக்கு விவசாயிகளை எதிர்த்து நிலவெளியேற்றத்தை எதிர்த்து நடந்த மிகப்பெரிய போராட்டத்திலே பங்காற்றியவர்கள். அதிலே மிக குறிப்பிடத்தக்க பங்கினை ஆற்றியவர் மரியாதைக்குரிய ஆழ்வார் அவர்கள். ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்து போராடிய அந்த நேரத்தில் கட்சி பிரிந்த போது மற்றவர்களெல்லாம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இணைந்தார்கள். ஆழ்வார் மட்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே அன்றைக்கு பணியாற்றினார். கடைசி மூச்சு இருக்கிற வரை அவருடைய மறைவு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட நிகழ்வெல்லாம் எனக்கு இப்போதும் நினைவாக இருக்கிறது. நான் சிதம்பரத்திலே அந்த தாலுகாவுடைய செயலாளராக பணியாற்றிய காலத்தில் அவரோடு மிக நெருக்கமாக பழகுகிற பேசுகிற வாய்ப்பெல்லாம் பெற்றவன் என்பது மிக பெருமையாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட மூத்த தலைமுறையினுடைய ஆழ்வார் அவர்களுடைய மகள் சந்திரா அவருடைய பேரன், அவருடைய மகளுடைய பேரன் தான் நம்முடைய அம்பிகாபதி. எனவே ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்தினுடைய வாரிசாக அவர் இருந்ததனுடைய விளைவு இந்த தொழிற்சங்க இயக்கத்திலே முன்னணியாக பணியாற்றினார்கள். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய துணைவியாரிடம் கூட நான் கேட்டேன். அவருடைய பெயர் அம்பிகா, நம்முடைய தோழர் அவருடைய கணவராக இருக்கிற நம்முடைய தோழர் பெயர் அம்பிகா பதி. நான் கூட கேட்டேன், திருமணத்திற்கு பிறகு ஏதாவது பெயரை அவர் மாற்றிக் கொண்டாரா, உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு பொருத்தமான பெயர் கிடைத்தது என்று. இல்லை இல்லை, அவர் ஏற்கனவே அம்பிகாபதியாக தான் இருந்தாரு, நான் அம்பிகாவாக தான் இருந்தேன். எனவே அம்பிகா அம்பிகாபதியும் அம்பிகாவும் இணைந்த ஒரு குடும்ப தம்பதியர்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அருமை தோழர் கண்ணன் அவர்கள் இங்கே நம்முடைய கோட்டை தலைவர் கண்ணன் அவர்கள் சொல்லுகிற போது தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கிற வாய்ப்பு வருகிற போது அவர்கள் விரும்புகிற பெண்ணை நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்கிற அந்த பெருந்தன்மை எப்படி ஏற்படுகிறது என்று சொன்னால் எல்லாருக்கும் ஏற்படாது. ஒரு கம்யூனிச வாரிசு இருப்பதாலும் கம்யூனிஸ்ட் கட்சியை தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் யாரை மணமகள் என்று தேர்வு செய்கிறார்களோ அவர்களை நான் மணமுடித்து என்னுடைய மருமகளாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிச சிந்தனையிலே ஆழமாக ஊறி போயிருக்கிறவர். என்னதான் தொழிற்சங்கவாதியாக இருந்தாலும் அல்லது பெரிய பெரிய தலைவர்களாக இருந்தாலும் கூட இன்றைக்கும் சாதிய வளையத்தை கடந்து செல்லுகிற தைரியம் பலருக்கு வருவது இல்லை. சாதிக்குள்ளேயே தான் அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொள்கிறார்கள். சாதி மறுப்பு அல்லது சாதி புறந்தள்ளுகிற, சாதியை புறந்தள்ளி ஒரு கம்யூனிச வாழ்க்கையை மேற்கொள்ளுகிறது என்பது எல்லாராலும் எல்லாராலும் முடிவதில்லை. ஆனால் நம்முடைய அம்பிகாபதி அவர் இருந்தாலும் அந்த குடும்பம் இன்றைக்கு அவருடைய துணைவியார் அம்பிகா அவர்கள் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இரண்டு பிள்ளைகள் படித்திருக்கிறார்கள், இன்னும் வேலைக்கு போகவில்லை. அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வருமானத்தை உருவாக்க வேண்டியிருக்கிறது. அந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் திருமணத்தை செய்து வைக்க வேண்டிய மிகப்பெரிய கடமையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட கடமைகள் இருக்கிற நேரத்திலே தான் அவர் திடீரென்று மரணம் சம்பவிக்கிறது என்று சொன்னால், தொழிற்சங்க இயக்கத்திலே இருக்கிற நமக்கு, நம்மோடு பழகிய நமக்கு இருக்கிற அதிர்ச்சி எவ்வளவு இருக்கிறதோ அதை விட பல மடங்கு அதிர்ச்சி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். எல்லாவற்றை விட அவருடைய தாயார் சந்திரா அவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் இருக்கிற போது அவருடைய பேரனாக இருக்கிற அம்பிகாபதி மரணம் மரண செய்தியை கேட்கிற போது அதை விட ஒரு கொடூரமான செய்தி அவருடைய வாழ்க்கையில் என்றைக்குமே வந்திருக்க முடியாது. எனவே அந்த குடும்பம் ஒரு தலைவனை இழந்து தவிக்கிற போது பெற்ற பிள்ளைகள் இரண்டு பேரும் எதிர்காலத்தில் நாம் எப்படி பயணிக்கிறோம் என்கிற ஒரு இலக்கை, ஒரு அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு துணையாக இருந்து அவருடைய வாழ்க்கை பயணத்தை நிறைவு செய்ய வேண்டிய அப்படிப்பட்ட தந்தை இல்லையே என்கிற ஏக்கம் அவர்களுக்கு பெரிதும் பாதிக்கக்கூடிய ஏக்கமாக தான் இருக்கும். நிச்சயமாக நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கோட்டி அமைப்பும் உங்களுக்கு எப்போதும் துணை இருக்கும். தோழர் அம்பிகாபதி இல்லையே என்கிற அந்த ஒரு குறையை தவிர அவர் இறந்தால் அந்த குடும்பத்தை எப்படி பாதுகாப்பாரோ பராமரிப்பாரோ அப்படிப்பட்ட பாதுகாப்பு பராமரிப்பினை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நம்முடைய கோடி கோட்டி அமைப்பும் நிரந்தரமாக உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அவருடைய மகன் இன்றைக்கு கிரிக்கெட் வீரராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய திருமண வாழ்வு, அவர்களுக்கான வேலை போன்ற பல்வேறு விஷயங்களை நாம் பொறுப்போடு நிச்சயமாக கவனித்துக் கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே தோழர் அம்பிகாபதி ஒரு கம்யூனிஸ்ட் வாரிசாக, குடும்ப வாரிசாக திகழ்ந்து இந்த கோட்டி அமைப்பிலே தன்னை இணைத்துக் கொள்கிற அப்படிப்பட்ட பெரிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. நான் இப்போது திரும்பி பார்க்கிறேன். கடலூர் மாவட்டம் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்தில் கோட்டி அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதை தலைமை தாங்கிய பல தோழர்கள் இன்றைக்கு நம்மோடு இல்லை. விழுப்புரத்தை சார்ந்த கே ஜானகிராமன் தான் அன்றைக்கு ஒன்றுபட்ட கோட்டி அமைப்பினுடைய செயலாளராக இருந்தார். மாநில அளவிலே கோட்டி அமைப்பு உருவாக்கப்பட்ட போது அதனுடைய தலைவராக திகழ்ந்தவர் அருமை தோழர் சி கோவிந்தராஜன் அவர்கள், நெல்லிக்குப்பத்தை சார்ந்தவர். மாநில அளவிலே ஒரு நேரத்திலே கோட்டி அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளராக திகழ்ந்த டி ஜானகிராமன் அவர்கள் பிறந்ததும் இதே மண் தான். பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்திலே தான் தோழர் டி ஜானகிராமன் அவர்கள் பிறந்தார்கள். ஆனால் அவர் வேறு இடத்திலே வேலைக்கு சென்று வேறு இடத்திலே பணியாற்றி கோட்டியினுடைய மாநில அமைப்பாளராக, மாநில செயலாளராக திகழ்ந்தார்கள். தோழர் கே ஜானகிராமன் உள்ளிட்ட தலைவர்களோடு ஏறக்குறைய எண்பதாம் ஆண்டு முதல் தொடர்ந்து பழகுகிற, தொடர்ந்து பேசுகிற, அவர்களோடு பணியாற்றுகிற வாய்ப்பினை பெற்றவன் நான். அந்த கோட்டி அமைப்பினுடைய அந்த கட்சி தலைமை தாங்குகிற அந்த அமைப்பு பிராக்சன் என்று சொல்வார்களே, பல நேரங்களில் இரவு இரண்டு மணி வரைக்கும் நடக்கும். அருமை அருமை தோழர் அன்பழகன் இங்கே இருக்கிறார். நம்முடைய அன்பழகன் கே ஜானகிராமனை போன்றவர்கள், தோழர் அன்பழகனை போன்றவர்கள், தோழர் புருஷோத்தமன், கடலூரை சார்ந்த தோழர் ஜி கிருஷ்ணமூர்த்தி, இப்படிப்பட்ட பல தலைவர்கள் தான் அந்த கோட்டியை வழிநடத்திய மகத்தான தலைவர்களாக இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். பெயர் சொல்கிற காலத்தின் அருமை கருதி அவருடைய பெயர்களை எல்லாம் நாம் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இந்த கோட்டியினுடைய மிகப்பெரிய ஆதர்ச தலைவர்களாக பிறந்தார்கள். கோட்டி அமைப்பு தான் இந்திய தொழிற்சங்க, தமிழ்நாடு தொழிற்சங்க அரங்கத்திலேயே பல்வேறு சங்கங்கள் இருந்தாலும் கோட்டி அமைப்பு தான் பல வரலாற்று சாதனைகளை படைத்த ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது. எண்பத்தி எட்டாம் ஆண்டு காலத்திலே ஒப்பந்த தொழிலாளிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற மகத்தான போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு நடந்தது. பல்லாயிரக்கணக்கான இளம் தொழிலாளர்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். ஒப்பந்த தொழிலாளிகளை பணி நிரந்தரம் செய்ய முடியுமா, அது எப்படி செய்ய முடியும் என்கிற பல கேள்விகள் அந்த நேரத்திலே வந்தது. நிச்சயமாக செய்ய முடியும் என்கிற அடிப்படையிலே தான் கட்சியினுடைய வழிகாட்டுதலே நம்முடைய கோட்டி அமைப்பு அன்றைக்கு களத்திலே இறங்கி போராடியது. கடைசியாக உச்சநீதிமன்றத்திலே தொடுத்த வழக்கின் அடிப்படையிலே தான் அந்த வழக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நிறைவேற்றியது. அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்பினை வழங்கிய தீர்ப்பு வரலாற்றையே முதன்முறையான தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமைந்தது. ஏறக்குறைய பதினெட்டாயிரம் பேர் அன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளியாக இருந்தவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டார்கள்.
அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் போராடி இரண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம் என்கிற அடிப்படையிலே தொழிலாளிகளுக்கு பணி நிரந்தரம் செய்கிற அந்த மகத்தான அமைப்பை உருவாக்கிய அந்த அமைப்பு தான் நம்முடைய கோட்டி அமைப்பு என்பதை நாம் பெருமையோடு நினைவுகூர விரும்புகிறோம். அந்த அமைப்பிலே தோழர் அம்பிகாபதி அவர்கள் பல்லாண்டு காலம் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றினார். ஒரு தொழிலாளியாக இருக்கிற நாம் தொழிலாளியாக இருந்தால் மட்டும் போதாது, ஒரு தொழிற்சங்கத்தில் இருக்கிற அப்படிப்பட்ட நிலைமை தேவையும் நமக்கு இருக்கிறது. நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சங்கம் என்கிற அமைப்பு தான் நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க முடியும். எனவே ஒவ்வொரு தொழிலாளியும் ஒரு சங்கத்திலே தன்னை இணைத்துக் கொள்வது என்பது அத்தியாவசிய அடிப்படை தேவையாக இருக்கிறது. ஒரு தொழிலாளி தொழிற்சங்கத்திலே இணைவது அவசியம் என்கிற அதே நேரத்தில் ஒரு அரசியல் இயக்கத்திலே தொழிலாளி வர்க்கத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசியல் இயக்கத்திலே தன்னை பிணைத்துக் கொள்வது என்பது ஒரு அத்தியாவசியமான தேவை. ஏனென்றால் இந்த நாட்டிலே இரண்டு அரசியல் தான் இருக்கிறது. ஒன்று பெருமுதலாளிகளுக்கு நிலப்பிரபுக்களுக்கு ஆதகமான ஆதரவான ஒரு அரசியல், தொழிலாளி வர்க்க உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு அரசியல். இருக்கிற பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள் அந்த நாட்டில் இருக்கிற பெருமுதலாளிகளை பாதுகாக்கிற குறு சிறு குறு அல்லது நிலப்பிரபுக்களை பாதுகாக்கிற அரசியல் இயக்கங்களாகத்தான் இருக்கிறது. அதற்கு நேர் எதிராக தொழிலாளிகளுக்காக உழைப்பாளிகளுக்காக போராடுகிற இயக்கங்களாக இடதுசாரி இயக்கங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடதுசாரி இயக்கங்கள் திகழ்கிறது. எனவே தொழிலாளி வர்க்க உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அதற்கு ஆதர்ச சக்தியாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இணைந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஈர்ப்பு தான் தோழர் அம்பிகாபதி அவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின்பால் ஈர்த்திருக்கிறது. அவர் எப்படியெல்லாம் பணியாற்றினார் என்பதை இங்கே இருக்கிற நீங்கள் நன்றாக அறிவீர்கள். பல நேரங்கள் இரவு பகல் பாராமல் சங்கப்பணி ஒரு தொழிலாளியாக தொழிற்ச தொழிலாளியாக அந்த தன்னுடைய பணியை ஆற்றிவிட்டு ஒரு தொழிற்சங்க தலைவராக நம்முடைய சங்கப்பணி ஆற்றிக் கொண்டு பிறகு ஒரு கட்சி கட்சி என்கிற முறையிலே அதனுடைய பணியும் ஆற்றுவது என்பது இந்த மூன்று கடமைகளையும் ஒரு சுமந்து செய்வது சாதாரணமான விஷயம் அல்ல. இங்கே மேடையிலே இருக்கிற நம்முடைய கோட்டி அமைப்பில் இருக்கிற பல தோழர்கள், இங்கே இருக்கிற அன்பழகன் உட்பட நம்முடைய பழனிவேல் உட்பட இன்னும் பல தோழர்கள் தொழிலாளியாக இருந்து கொண்டு தொழிற்சங்க நிர்வாகியாக இருந்து கொண்டு அதே நேரத்தில் தனக்கு ஒரு அரசியல் இயக்கம் என்கிற முறையிலே அரசியல் இயக்க பணிகளையும் செய்கிற அப்படி மூன்று பணிகளை செய்கிறவர்களாகத்தான் இந்த தோழர்கள் திகழ்கிறார்கள். அந்த பணியிலே தோழர் அம்பிகாபதி அவர்கள் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பணியாற்றிய பெருமை மிக்கவர் தோழர் அம்பிகாபதி. எப்போது கட்சி நிகழ்ச்சி நடந்தாலும், கட்சி மாநாடு நடந்தாலும், எப்போது கட்சி நிகழ்வு எது நடந்தாலும் சரி, அதிலே முதல் நிலையிலே இருந்து எல்லாரையும் பார்த்து பேசுகிற அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிற பங்கிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். பலரை இந்த இயக்கத்தின்பால் ஈர்ப்பதற்கு அவர் ஆக்கப்பூர்வமாக பணியாற்றிய பெருமை நாம் எல்லாம் குறைத்து மதிப்பிட முடியாது. நமக்கெல்லாம் இருக்கிற இழப்பு என்னவென்று சொன்னால், வருத்தம் என்னவென்று சொன்னால், ஒரு இளம் வயதிலே ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கின்ற ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தைந்து வயது இருக்கிற வரையில் ஐம்பத்தெட்டு வயதிலே அவர் மரணம் அடைந்தது நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்போது இருக்கிற மருத்துவ வசதியிலே நூறு வயதிலே கூட ஒருவர் எளிய முறையிலே வாழ்ந்துவிட முடியும். சரியான உடற்பயிற்சியும் சரியான மருத்துவ சிகிச்சையும் சோதனைகளை மேற்கொண்டால் சாதாரணமாக நம்முடைய மரணத்தை தள்ளி போட முடியும். யமபெருமான் என்கிறவர் நம் கிட்ட வந்தபோது கூட மருத்துவ துணை கொண்டு நம் யமபெருமானையே விரட்டுகிற அளவுக்கு இன்றைக்கு மருத்துவம் வளர்ந்திருக்கிற காலம் இந்த காலம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தோழர் ராமமூர்த்தி ஆர் ஆர் சொன்னதை போல அவரை விட பல வயது மூத்த நாங்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அவர் இன்றைக்கு மரணமடைந்து விட்டார் என்கிற செய்திதான் நம்மை நெஞ்சை கிழிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அவர் இழப்பின் மூலம் அவருடைய குடும்பம் பெரிய இழப்பை இருந்திருக்கிறது என்பது ஒன்று. போட்டி அமைப்பு தனக்கு பணியாற்றக்கூடிய ஒரு தள நாயகரை இழந்திருக்கிறது. எல்லாவற்றை விட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்மையாகவும் நேசபூர்வமாக கட்சிக்காக பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல ஊழியனை இன்றைக்கு இழந்திருக்கிற இழப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று சொன்னால், இன்றைக்கு ஏராளமான தாக்குதல்களையும் சவால்களையும் நாம் சந்திக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான காலமாக இந்த காலம் அமைந்திருக்கிறது. கடந்த பதிமூன்று பதினான்கு பதினாறு பதிமூன்று பதினான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்ற அரசியல் குழு அரசியல் குழு நிறைவேற்றியிருக்கிற தீர்மானத்தில் இன்றைக்கு மின்சார வாரியத்தை தனியாருக்கு தாரை வார்க்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்ட திருத்தத்தை எதிர்த்து நாம் நாடு தழுவிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அந்த கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பலருக்கு வெளியிலே இருக்கிற சட்டம் என்னவென்றே தெரியாது. அந்த சட்டம் வந்தால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்றே தெரியாது. தொடர்ந்து மத்திய அரசு இருக்கிற எல்லா பொதுத்துறைகளையும் தனியாருக்கு தாரை வார்க்கிற மிக மோசமான காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். நிறைய பட்டியலெல்லாம் போட்டு இந்தியாவிலே பல பிரதமர்கள் இருந்தார்கள். எல்லா பிரதமர்களும் தங்களுடைய ஆட்சி காலத்திலே பல பொதுத்துறைகளை உருவாக்கி சாதனைகள் படைத்திருக்கிறார்கள். அந்த பட்டியலை பார்த்தால் பிரதமர் பனிரெண்டு ஆண்டு கால பிரதமராக இருந்திருக்கிறார் மோடி. எத்தனை பொதுத்துறைகளை உருவாக்கிறார் என்று பார்த்தால் பொதுத்துறைகள் எதையுமே உருவாக்கவில்லை என்பது மட்டுமல்ல, ஏற்கனவே இருக்கிற பொதுத்துறைகளை வேகமாக தனியார் மயமாக்குகிற காரியத்திலே தான் அவர் சாதனை படைத்திருக்கிறார் என்று பட்டியலிலே வாட்ஸ்அப் போன்ற பட்டியலை நம்மாலே பார்க்க முடிகிறது. அப்ப இன்னைக்கு இருக்கிற தேவை கார்பரேட்டுகளுக்கு இந்த நாட்டை காவு கொடுக்கிற ஒரு காலமாக இந்த காலம் மாறிவிட்டது. எல்லாவற்றையும் கார்பரேட்டுகள் அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி மானியத்தில் ஒட்டுமொத்தமான மின்சார விநியோகத்தை அதானி நிர்வாகத்திற்கு அந்த அரசு தாரை வார்த்து விட்டது. பிறகு அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து போராடியதன் விளைவாக அதை இப்போது நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்றைக்கு வேண்டுமானாலும் அந்த அதானி நிறுவனம் அதை கைப்பற்றுகிற நிலைமை என்பது ஏற்படும். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற சண்டிகாரிலே ஒட்டுமொத்தமான மின்சாரத்தை தனியார் நிறுவனத்துக்கு தாரை வார்த்து விட்டார்கள்.
அதை எதிர்த்து பெரிய போராட்டம் நடந்தாலும் கூட அதை நம்மாலே தடுத்து நிறுத்த முடியவில்லை. இன்றைக்கு சண்டிகார், அந்த யூனியன் பிரதேசமாக இருக்கிற அந்த சண்டிகாரில் ஒட்டுமொத்தமான மின்சார விநியோகம் தனியார் கையிலே தான் இருக்கிறது. அதாவது மின்சாரத்தை வழங்குகிற வேலை மட்டும் நாம் செய்வோம், மற்றபடி பராமரிக்கிற பணி, மின்சார கட்டணத்தை வசூலிக்கிற எல்லா விதமான பணி அனைத்தையும் தனியாருக்கு தாரை வார்க்கிற நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிலே மின்சார உற்பத்தியை பல தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு மின்சார உற்பத்தியிலே தன்னிறைவை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அரசு மின்சார உற்பத்தியை விட தனியார் மின்சார உற்பத்தி தான் கணிசமாக உயர்ந்திருக்கிறது. எனவே மின்சார உற்பத்தி ஏற்கனவே தனியார் மயம் ஆகிவிட்ட சூழ்நிலையில் இப்போது மிஞ்சி இருப்பது விநியோகமும் பராமரிப்பு மட்டும்தான். அந்த பராமரிப்பையும் விநியோகத்தையும் கூட மிக விரைவிலே தனியாருக்கு தாரை வார்க்கிற சட்டமாகத்தான் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மின்சார சட்ட திருத்தம் என்கிற சட்டம் சொல்லுகிறது. பாராளுமன்றத்திலே முன்மொழியப்பட்டு அது ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு இப்போது அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸ்டாண்டிங் கமிட்டி அது நாளைக்கு அடுத்த பாராளுமன்ற கூட்டம் நடக்கிற போது ஒருவேளை இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி வாக்கிலே பாராளுமன்றம் கூடும் என்று சொன்னால் அந்த பாராளுமன்றத்திலே அவர்கள் நிறைவேற்றி விடுவார்கள். அப்படி நிறைவேற்றினால் என்னவாகும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போதே அவருடைய முதல் கட்டமாக எல்லா இடத்திலும் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திவிட்டால் அதை தனியார் மயமாக்குகிற பணி ரொம்ப எளிதாக முடிந்துவிடும். இன்றைக்கு மின்சார வாரியத்திலே பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் எண்ணிக்கையை சரிபாதிக்கு மேலே குறைத்து விட முடியும். சரிபாதிக்கு வேலைக்கு வாய்ப்பே இருக்காது. எல்லாவற்றையும் அந்த ஒரு ஸ்மார்ட் மீட்டர் செய்துவிடும். எனவே மின்சார வாரியத்தை முழுவதும் இன்றைக்கு தனியார் வாரி தனியார் மயமாக்குகிற அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான போராட்டத்தில் இந்தியாவிலே இருக்கிற நம்முடைய மின்சார அமைப்பு, அதே போல தமிழகத்தில் இருக்கிற கோட்டி உட்பட அமைப்பெல்லாம் ஒரு வரலாற்றை திருப்புகிற ஒரு போராட்டத்தை, ஒரு கடினமான போராட்டத்தை, எந்த அடக்குமுறை வந்தாலும் பரவாயில்லை என்கிற அந்த மகத்தான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடமை நமக்கு முன்னாலே இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்திலே இந்த அரசியல் கடமையை சரியாக புரிந்து கொண்டு பணியாற்றக்கூடிய தோழர்களிலே ஒருவராக இருக்கிற தோழர் அம்பிகாபதி மறைவு என்பதுதான் நமக்கு மிகப்பெரிய சங்கடமாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாடு எந்த திசையிலே போய்கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தால் நாம் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ என்கிற கேள்விதான் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. பீகாரில் நடைபெற்றிருக்கிற தேர்தலில் பலவிதமான தில்லுமுல்லுகளை செய்து அவர்கள் மூன்றுக்கு இரண்டு பங்கு மெஜாரிட்டியிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் சொன்னால் நாளைக்கு தமிழ்நாட்டையே என்ன பாடுபடுத்துவார்கள் என்று சொல்ல முடியாது. பக்கத்தில் இருக்கிற கேரள இடதுசாரி அரசுக்கு எப்படி கொடுமைகளை இழந்து அந்த அரசை கைப்பற்றுவதற்கு முயற்சிப்பார்கள் சொல்ல முடியாது. அவர்களை பொறுத்தவரையிலே எல்லா மாநிலங்களையும் கைப்பற்ற வேண்டும், மத்தியிலே எதிர்கட்சியிலே இல்லாத ஒரு நாடாளுமன்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற திசையிலே தான் திட்டமிட்டு இந்த பணிகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எஸ் ஐ ஆர் என்பதும் கூட ஏதோ போலி வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு அமைப்பு என்று சொன்னாலும் கூட அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிற ஒரு கருவியாகத்தான் இன்றைக்கு எஸ் ஐ ஆர் பயன்படுத்தப்படுகிறது என்பதையும் நாம் சேர்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் விரும்புகிறவர்களை வாக்காளர்களாக வைத்துக் கொள்வார்கள், விரும்பாதவர்களை வாக்குரிமை இல்லை என்று ஆக்கி விடுவார்கள். வாக்குரிமை இல்லை என்று ஆக்கிவிட்டால் கூட பரவாயில்லை, ஒருவருக்கு வாக்குரிமை இல்லை என்று அறிவித்து விட்டால் அந்த தேர்தல் ஆணையம் அந்த விதியிலேயே சொல்லுகிறது, அப்படி யாருக்கெல்லாம் வாக்குரிமை இல்லை என்று அறிவிக்கிறீர்களோ அவருடைய பெயர் பட்டியலை நீங்கள் மத்திய அரசுடைய குடியுரிமை வாரிய குடியுரிமையை தீர்மானிக்கிற அந்த அமைப்புக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறார்கள். வாக்காளர் பெயர் இல்லாமல் ஒருவர் இருந்தால் அவருடைய பெயர் மத்திய அரசுடைய குடியுரிமை வழங்குகிற அந்த அமைப்பினுடைய பெயருக்கு அவங்க போகும். குடியுரிமை வழங்குகிற அதிகாரிகள் வந்து விசாரிப்பார்கள். அவர்கள் விசாரித்து
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.